நம்ம போன ஜென்மத்துல செஞ்சிருந்த பாவங்கள், வேற என்ன தீய செயல்கள் செஞ்சிருந்தாலும் அந்த தீய செயல்கள் பாவங்கள்ல இருந்து நம்மளை போக்குறதுக்காக பாடக்கூடிய ஒரு பாடல் இது. தேவாரம் ஐந்தாம் திருமுறையில திருநாவுக்கரசரால் பாடப்பட்ட பாடல். அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தர்தாம் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லாதோர் அடிமை பூண்டேனுக்கே. நம்ம ஜென்ம ஜென்மமா செஞ்சுட்டு வந்த சஞ்சித பாவ வினைகளா இருக்கட்டும், தீய செயல்களா இருக்கட்டும், அல்லல் அதாவது துன்பங்கள், என்ன பெரிய துன்பங்களா இருந்தாலும் சரி, என்ன பெரிய கஷ்டங்களா இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து ஒரு நிமிஷத்துல ஒரு நொடியில வந்து தூசியா போகும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா, தில்லை நடராஜருக்கு அடிமையா ஆகிட்டேன், அவரோட பாதங்களை நான் சரணடைஞ்சிட்டேன், தூய மனசா நான் அவர்கிட்ட என்னையே கொடுத்துட்டேன், என்னையே அர்ப்பணம் பண்ணிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த தொல்லைகள், இந்த வினைகள், பாவங்கள் இதெல்லாம் என்ன எப்படி வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மாதிரி கேக்குறாரு. இந்த பாடல் நம்ம தினசரி நாம பாடிட்டே வரும்போது நம்மளோட புனர்ஜென்ம பாவங்கள், தீமைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே வந்து போகும். இதே மாதிரி ஒரு பாடல் வந்து நம்ம கந்தர் அலங்காரத்துல பார்த்திருப்போம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் அப்படிங்கிற முருகனோட பாட்டு. இந்த ரெண்டு பாட்டுமே நம்ம பல வினைகளா இருக்கட்டும், நம்ம பயங்களா இருக்கட்டும், கஷ்டங்களா இருக்கட்டும், துன்பங்களா இருக்கட்டும், இது எல்லாமே போக்கக்கூடிய மந்திரங்கள். தினசரி நம்ம படிச்சுட்டு வரலாம்.